SNB property YouTube channel நேயர்களே அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. 45 சென்ட் செம்மண் பூமி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நீளமான சாலை வசதி. இந்த சொத்தோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரோடு பேசுங்க. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த சொத்து பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் அடல் பிகாரி வாஜ்பாய் சாலையிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. பக்கத்துலேயே மளிகை கடை, பெட்ரோல் பங்கு, சமீபத்தில் ஓப்பன் பண்ண இனிய பூர்ணா ஹோட்டல் 10 கோடி ரூபா செலவு பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க தேசிய நெடுஞ்சாலையில். அந்த ஹோட்டலுக்கு எதுக்கும் சரியாக அரை கிலோமீட்டர் நடந்தே வந்துடலாம். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த லோனுமே கிடையாதுங்க. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டியோட உரிமையாளர் வந்து திருச்செங்கோட்டில் குடியிருக்காரு. பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்துலேயே வந்து 22 சென்ட் வந்து புறம்போக்க வருது. அதாவது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியோட தெற்கு பக்கமும் தார் ரோடு, ப்ராப்பர்ட்டியோட மேற்கு பக்கமும் தார் ரோடுங்க. ரெண்டு பக்கமும் சாலை வசதி. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சொத்துக்களும் விற்க முடியலாம் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் நிறுவனம் பெரும்பாலும் தார் ரோடு சொத்தை போட்டுட்ருக்கோம். லேண்டை வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கு பிறகு ஆவணங்கள் பார்த்துட்டு நேராக சிட்டிங் உட்காந்துக்கிறாங்க. தங்கத்தை விட விலை மதிப்பானவை எங்கள் நிறுவனங்கள் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும். காரணம் என்னென்னா எல்லாமே காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் போட்டுட்ருக்கோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.